சூரத்துன் நஸ்ர் அத்தியாயம் நூற்றி பத்து உதவி மதீனாவில் அருளப்பெற்றது. வசனங்கள் மூன்று. திருக்குர்ஆனின் நூற்றி பத்தாவது அத்தியாயம் அந்நஸ்ர் உதவி அத்தியாயம் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் சென்ற பின்னர் அருளப்பெற்ற மதனி அத்தியாயமாகும் இது. இதில் மூன்று வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. இறப்பு குறித்த முன்னறிவிப்பு. இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது என தொடங்கும் இந்த அத்தியாயம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐயாமுத் தஷ்ரீக் நாட்களின் மத்திய நாளில் துல் ஹிஜ்ஜா பனிரெண்டாம் நாளில் அருளப்பெற்றது. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் இவ்வுலகிலிருந்து விடைபெறப் போவதை இது குறிக்கிறது என அறிந்து கொண்டார்கள். உடனே அவர்கள் கஸ்வா என்னும் தமது வாகன ஒட்டகத்தை ஆயத்தம் செய்யுமாறு ஆணையிட்டார்கள். அவர்களுக்காக அந்த வாகனம் தயார் செய்யப்பட்டது. அப்பொழுது அவர்கள் அதில் ஏறி சவாரி செய்தார்கள். பின்னர் அவர்கள் அகபா என்னும் இடத்தில் இறங்கி அங்கு நின்று கொண்டு பிரபலமான தமது சொற்பொழிவை மக்களுக்கு நிகழ்த்தினார்கள். அழுத மகள் சிரித்தார். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது என தொடங்கும் இந்த அத்தியாயம் அருளப்பெற்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து, எனக்கு என்னுடைய இறப்பு குறித்த செய்தி முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். அப்பொழுது ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுதார்கள். பின்னர் சிறிது நேரம் கழித்து ஃபாத்திமாவிடம் நபி அவர்கள் மற்றொரு செய்தியை சொல்ல அப்பொழுது அவர்கள் சிரித்தார்கள். பிறகு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட தமது இறப்பு செய்தியை என்னிடம் முதலில் தெரிவித்தார்கள். அப்பொழுது நான் அழுதேன். பின்னர் நபி அவர்கள், நீ பொறுமையை கடைபிடிப்பாயாக, நிச்சயமாக நீயே என் குடும்பத்தாரில் என்னிடம் வந்து சேரப்போகும் முதல் நபர் ஆவாய் என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் சிரித்தேன் என்று கூறினார்கள். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நபியே நீர் காணும்போது உம்முடைய இறைவனை நீர் போற்றி துதிப்பீராக, அவனிடம் பாவமன்னிப்பு கோருவீராக. நிச்சயமாக அவன் பாவமன்னிப்பு கோரிக்கையை அதிகம் ஏற்பவனாக இருக்கின்றான். இந்த அத்தியாயத்தின் வசனங்கள் அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நபியே நீர் காணும்போது உம்முடைய இறைவனை நீர் போற்றி துதிப்பீராக, அவனிடம் பாவமன்னிப்பு கோருவீராக. நிச்சயமாக அவன் பாவமன்னிப்பு கோரிக்கையை அதிகம் ஏற்பவனாக இருக்கின்றான் என கூறுகின்றன.
இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அளித்த விளக்கம். இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறியதாவது: உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போரில் கலந்து கொண்ட மூத்தவர்களுடன் எனக்கும் தம் அவையில் இடமளித்து வந்தார்கள். ஆகவே அவர்களில் சிலர் வருத்தம் அடைந்து, எங்களுக்கு இவரை போன்ற வயதில் பிள்ளைகள் இருக்க இவரை எங்களுடன் ஏன் அமரச் செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் நீங்கள் அறிந்துள்ள வகையில் அருமை பெருமைகள் உடையவராக இருக்கிறார் என்பதால்தான் என்றார்கள். பின்னர் ஒரு நாள் அவர்களை உமர் அலி அவர்கள் தமது அவைக்கு அழைத்தார்கள். அப்பொழுதும் என்னை அவர்களுடன் அமரச் செய்தார்கள். அவர்களுக்கு என் தகுதியை உணர்த்தி காட்டுவதற்காகவே அன்று என்னை அழைத்தார்கள் என்றே கருதினேன். அப்பொழுது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது எனும் இந்த அத்தியாயம் குறித்து நீங்கள் என்ன விளக்கம் கூறுகிறீர்கள் என்று அங்கு வந்தவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்களில் சிலர், நமக்கு உதவியும் வெற்றியும் அளிக்கப்படும் போது அல்லாஹ்வை புகழும்படியும் அவனிடம் பாவ மன்னிப்பு கோரும்படியும் நாம் பணிக்கப்பட்டுள்ளோம் என்று விளக்கம் கூறினர். அவர்களில் இன்னும் சிலர் ஏதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தனர். இப்னு அப்பாஸை பாராட்டிய உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பொழுது உமர் அலி அவர்கள் என்னிடம், இப்னு அப்பாஸே, நீங்களும் இவ்வாறுதான் கூறுகிறீர்களா என கேட்டார்கள். நான் இல்லை என்றேன். அவ்வாறாயின் நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். நான், அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயுட்காலம் முடிந்துவிட்டதை குறித்து அவர்களுக்கு அவன் செய்த முன் அறிவிப்பாகும். அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது, அதாவது இது உங்களின் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது பற்றிய அறிகுறியாகும். எனவே உம்முடைய இறைவனை நீர் போற்றி துதித்து அவனிடம் பாவமன்னிப்பு கோருவீராக. நிச்சயமாக அவன் பாவமன்னிப்பு கோரிக்கையை அதிகம் ஏற்பவனாக இருக்கின்றான் என்பதே இதன் விளக்கமாகும் என்று பதிலளித்தேன். அப்பொழுது உமர் அலி அவர்கள், நீங்கள் கூறுகின்ற விளக்கத்தையே இந்த அத்தியாயத்திலிருந்து நானும் அறிந்து கொண்டேன் என்று சொன்னார்கள். நபிகளாரின் விளக்கம். மற்றொரு அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறியிருப்பதாவது, அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது எனும் இந்த அத்தியாயம் அருளப்பெற்ற சமயம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது உயிர் இவ்வாண்டே கைப்பற்றப்பட போகிறது எனும் தனது இறப்புச் செய்தி இதன் மூலம் எனக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். இவ்வாறே முஜாஹித், லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பலரும் இவ்வத்தியாயம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயுட்காலம் முடியப்போவது பற்றி அவர்களுக்கு அளிக்கப்பட்ட முன் அறிவிப்பை குறிக்கிறது என்றே கூறினார்கள். மறுமை முயற்சியில் மும்முரம். வேறோர் அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறியிருப்பதாவது, அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது எனும் இவ்வத்தியாயம் நபி அவர்களுக்கு முழுமையாக அருளப்பெற்றது. அவ்வாறு அருளப்பெற்ற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களின் இறப்புச் செய்தி முன்னறிவிப்பு செய்யப்பட்டது. அதையடுத்து அவர்கள் மறுமை விவகாரங்கள் தொடர்பான முயற்சியில் மும்முரமாக ஈடுபடலானார்கள். அதன் பின்னர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வெற்றியும் அல்லாஹ்வின் உதவியும் வந்துவிட்டன, யமன்வாசிகள் வந்துவிட்டனர் என்று கூறினார்கள். அப்பொழுது ஒருவர், அல்லாஹ்வின் தூதரே, யமன்வாசிகள் யார் என்று வினவினார். அதற்கு நபி அவர்கள், யமன்வாசிகள் மென்மையான உள்ளமும் இளகிய இயல்பும் உடையவர்கள். இறை நம்பிக்கை யமன் நாட்டைச் சேர்ந்ததாகும். மார்க்க ஞானம் யமன் நாட்டைச் சேர்ந்ததாகும் என்று கூறினார்கள். மக்கா வெற்றிக்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி நிகழ்ந்த நாளில் இனி மக்காவிலிருந்து புலம் பெயர்தல் ஹிஜ்ரத் என்பது கிடையாது. ஆயினும் அறப்போர் புரிவதும் அதற்காக பிற நற்செயல்கள் புரிவதற்குமாகவே நாட்டம் செய்ய நியத்து கொள்வதும் தான் உள்ளது. அறப்போருக்கு புறப்படும்படி உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் அறப்போருக்கு புறப்பட்டு செல்லுங்கள் என்று கூறியதாக ஒரு ஹதீஸ் பதிவாகி உள்ளது. ஆக உமர் அலி அவர்களின் அவையில் இடம்பெற்றிருந்த நபி தோழர்களில் சிலர் இவ்வத்தியாயத்திற்கு அளித்த மேற்கண்ட விளக்கம், அதாவது நகரங்களையும் கோட்டைகளையும் வெல்லும் வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கினால் நாம் அவனை போற்றி புகழ்ந்து அவனுக்கு நன்றி பாராட்டி, அதாவது அவனை தொழுது அவனிடம் பாவ மன்னிப்பு கோர வேண்டும் என்று அவன் நமக்கு கட்டளையிட்டுள்ளான் எனும் மேற்கண்ட விளக்கம் சரியான நயமான பொருளாகும். வெற்றி தொழுகை. இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நாளில் முற்பகல் லுஹா வேளையில் எட்டு ரக்காத்துக்கள் வெற்றி தொழுகை தொழுதார்கள் என்ற மற்றொரு சான்றும் பதிவாகி உள்ளது. இந்த வகையில் ஒரு படை ஓர் ஊரை வெற்றி கொண்டால் படை தளபதி அந்த ஊருக்குள் நுழைந்ததும் முதல் வேளையாக எட்டு ரக்காத்துக்கள் வெற்றி தொழுகை தொழுவது விரும்பத்தக்கது ஆகும். இவ்வாறுதான் சஅத் பின் அபி வக்காஸ் அவர்கள் மதாயின் நகரை வெற்றி கொண்ட போது செய்தார்கள்.